கோயம்புத்தூருக்கு எதிர்பார்க்காத வகையில் ஒரு பிரம்மாண்டமான நெடுஞ்சாலை திட்டம் வரப்போகுது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கோயம்புத்தூர் கரூர் இடையே 4 வழிச்சாலை அமைக்கிற பணி இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. பல்லடம் வரைக்கும் ஏற்கனவே முடிகிற நிலைமையில இருக்கு. பல்லடம் முதல் வெள்ளக்கோவில் வரைக்கும் கிட்டத்தட்ட வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு. இடையிடையே தரைவழி பாலங்கள், சுரங்கங்கள் அமைக்கிற பணிகள் மட்டும் நிலுவையில் இருக்கு. வெள்ளக்கோவில்ல இருந்து கரூர் வரைக்கும் ஒரு பக்கம் பணிகள் முடிஞ்சிருக்கு, இன்னொரு பக்கம் பணிகள் நடந்துட்டு வருது. வாகனங்களுடைய அபரிதமான எண்ணிக்கையின் காரணமா பெருகி வரும் போக்குவரத்து இடையூறுகளை கருத்தில் வச்சுக்கிட்டு தேசிய நெடுஞ்சாலைத்துறை சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கரூர் மற்றும் கோயம்புத்தூர் இடையே புதிய எக்ஸ்பிரஸ் வேவை அமைக்க பிளான் பண்ணாங்க. இதையடுத்து தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் இது பத்தி ஆய்வு செஞ்சாங்க. பல நாட்களா இந்த திட்டம் நிறைவேற்றப்படாம பிளான்லேயே இருந்தது. இப்படிப்பட்ட நிலைமையில தான் இந்த திட்டத்துடைய பணிகள் தீவிரமடைஞ்சிருக்கு. கரூர் மற்றும் கோவை இடையே இப்ப இருக்கிற நெடுஞ்சாலைக்கு இணையா கூடுதலா 2 லேன்ஸை இந்த சாலை கொண்டிருக்கும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. அதிகாரப்பூர்வ தகவலின்படி இந்த திட்டத்துக்காக மத்திய அரசு கிட்டத்தட்ட 400 கோடி ரூபாயை அனுமதிச்சிருக்காங்க. இதுல வெள்ளக்கோவிலிருந்து பல்லடம் வரையிலான 47 கிலோமீட்டர் தூரத்துக்கு 274 கோடி ரூபாய்க்கு 4 வழிச்சாலையா விரிவுபடுத்தப்படும். பல்லடம் டு கோயம்புத்தூர் சாலையை நெடுஞ்சாலைத்துறை ஏற்கனவே பல பகுதிகளாக விரிவுபடுத்திட்டு வராங்க. வெள்ளக்கோவில் டு பல்லடம் சாலைக்கான பணிகள் ஆரம்பிச்சிருக்கு. சீக்கிரமா கட்டுமான பணிகள் தீவிரமடையும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த திட்டம் 2 ஆண்டுகளை முடிக்கப்படும். கரூர்ல இருந்து வெள்ளக்கோவில் வரையிலான சாலையை சுமார் 130 கோடி ரூபாயில விரிவுபடுத்தப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, Chennai Trichy கிரீன்ஃபீல்டு expressway அமைக்கிறதுக்கான வேலைகளை ஆரம்பிக்க போறதா மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை சொல்லியிருக்காங்க. இந்த chennai trichy இடையிலான பயணத்தை 5லேருந்து 6 மணி நேரத்துல இருந்து 2.5லேருந்து 3 மணி நேரமா குறைக்கும். அதிகபட்சமா 4 மணி நேரத்துல போயிடலாம். 6 வழிச்சாலையை அமைக்கப்பட இருக்கிற இந்த நெடுஞ்சாலை GST ரோட்ல இருந்து கட்டப்பட்டு வர்ற chennai பெரிஃபரல் ரிங் ரோட்ல தொடங்கி trichy வரைக்கும் போகும். இது chennai துறைமுகத்தையும் இணைக்கும். இந்த சாலை செயல்பாட்டுக்கு வந்ததும் தூத்துக்குடி, மதுரை மற்றும் பிற தென் மாவட்டங்களிலிருந்து வணிக பொருட்கள் chennai நகருக்குள்ள நுழையாம chennai பெரிஃபரல் ரிங் ரோடு வழியா எண்ணூர் மற்றும் காட்டுப்பள்ளி துறைமுகங்களுக்கு கொண்டு போகலாம். இந்த திட்டத்தின் சாத்தியக்கூறுகள் மற்றும் பிற அம்சங்களை மதிப்பிடுறதுக்கு ஆலோசகர்களோட பல சந்திப்புகள் நடத்தப்பட்டிருக்கு. விரிவான திட்ட அறிக்கை இப்போ இறுதி செய்யப்பட்டு வருது. chennai trichy தேசிய நெடுஞ்சாலைகள்ல மேலும் வளர்ச்சி பணிகளை தொடங்குறதுக்கு முன்னாடி நெரிசலை குறைக்கிற முயற்சிகள் நடந்துட்டு வருது. தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு வரைக்கும் 7 இடங்கள்ல பாலங்கள்லாம் கட்டப்பட்டு வருது. இப்ப தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கிற கடும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கிற விதமா இந்த chennai trichy expressway ஒரு தீர்வா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இப்ப chennai trichy expressway அப்படின்றது 310 கிலோமீட்டர் நீளம் இருக்க போகுது. பிள்ளையார்பட்டி டு தூத்துக்குடி வழித்தடம் 160 கிலோமீட்டர் நீளம் இருக்கும். இதை சேர்த்து மொத்தமா 470 கிலோமீட்டர் தூரத்துக்கு எக்ஸ்பிரஸ்வே அமைக்கிற பணிகள் நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே இங்க அமைக்கப்பட்டிருக்கிற 4 வழிச்சாலை பகுதியில கூடுதலா நிலம் கையகப்படுத்தப்பட்டு அது 8 வழிச்சாலையா மாற்றப்படும் அப்படின்ற தகவல் வெளியே இருக்கு. ஸோ ஒரு பக்கம் chennai to trichy expressway வேலைகள் ஆரம்பிக்க போறாங்க. இன்னொரு பக்கம் கோவை டு கரூர் எக்ஸ்பிரஸ்வேவுடைய பணிகளும் சீக்கிரமா முடிய போகுது. ஸோ இந்த திட்டத்தை செயல்படுத்தினா கோவை மற்றும் அதை சுத்தி இருக்கிற மாவட்ட பகுதிகளுக்கும் மிகப்பெரிய நன்மையா இருக்க போது.
இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.